வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சைகை மொழி உணர்வு எனக்குள் இருப்பதை உணர்கிறேன் என்று கிரிக்கெட் வீரர் முரளி விஜய் தெரிவித்துள்ளார். சென்னையில் மாநிலங்களுக்கு இடையேயான காது கேளாதோர் கிரிக்கெட் போட்டி சாம்பியன்ஷிப் கோப்பைகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை திருவல்லிக்கேணி பிரசிடென்சி கல்லூரி மெரினா கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இந்திய சர்வதேச கிரிக்கெட் வீரர் முரளி விஜய், இந்திய மகளிர் அணி விளையாட்டு வீரரும் கிரிக்கெட் வர்ணனையாளருமான சைலஜா சுந்தர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த போட்டியில் தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா, குஜராத், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் பங்கு பெற்றன. இதில் ஆந்திரா முதல் இடத்தையும் தெலுங்கானா இரண்டாம் இடத்தையும் பெற்றது. இதில் இந்திய அளவில் காது கேளாதோர் கிரிக்கெட் பயிற்சியாளர்கள், விளையாட்டுத்துறை ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய முரளி விஜய், இந்த காது கேளாதோர் கிரிக்கெட் அணிகள் பல மாநிலங்களில் இருந்து கலந்து கொண்டது பெருமையாக இருக்கிறது. ஏதோ ஒரு விதத்தில் பிறவி குறைபாடு உள்ளவர்களுக்கு அதற்கு எதிரான அறிவுத்திறன் இருப்பதை இப்போது உணர்கிறேன். இங்கு தரமான விளையாட்டு வீரர்களை காண முடிகிறது. இது சர்வதேச அளவிலும் வலுப்பெற வேண்டும். இவர்களின் விளையாட்டு திறனை மேம்பட என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். மற்றவர்களையும் இதில் ஈடுபட வைப்பேன். இவர்கள் வெளிப்படுத்தும் உணர்வுகளை சைகை மொழியில் புரிந்து கொள்ள முடிகிறது. மைதானத்தில் இருக்கும் போது இதுபோல உணர்வு என்னுள் செயல்பட்டு ஆட்டத்தை மெருகேற்றி இருக்கிறது என்பதை இங்கு பழகிய பிறகு உணர்கிறேன். இந்திய காது கேளாதோர் கிரிக்கெட் அணியின் சர்வதேச அளவில் புகழ் சேர்க்க வேண்டும் என்பது விருப்பமாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார்.
இல்லைண்ணா, இது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு காட்ஸ் ஒர்க் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா டெஃப் அண்ட் எனேபிள்டு ஒரு ஃபவுண்டேஷன் வந்து லாஸ்ட் ஒரு 2 வருஷம் முன்னாடி என்ன அப்ரோச் பண்ணாங்க. அங்கே நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது எனக்கு ஒரு எனர்ஜி ஒரு ஃபீல் பண்ணேன். இவங்ககிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது, பொட்டென்ஷியல் இருக்குது, எப்படி இவங்களுக்கு வந்து ஒரு கிரிக்கெட் மூலயமா ஒரு வாழ்க்கை அமையுமா அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. கண்டிப்பாக அதை அமைச்சிட்டு இருக்காங்க. நிறைய ஸ்பான்சர்ஸ் இந்த தடவை வந்திருக்காங்க. கனரா பேங்க் ஸ்ரீராம் சாரோட பேசினேன். அவர் ஒரு நல்ல ஒரு மனிதராக தெரிகிறாரு. இந்த மாதிரி நிறைய கைகள் தேவைங்க. இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷனை நீங்கள் மேலே கொண்டு போகணும். அவங்க விளையாடுறவங்க பசங்களாக இருக்கலாம், பொண்ணுங்களாக இருக்கலாம். இது ஒரு ஸ்போர்ட் மூலியமாக அவங்களுக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா அது மாதிரி எதுவுமே கிடையாது. So I wish only good luck to everybody. நான் இப்போ இந்த டீமோட சேர்ந்துருக்கேன். கண்டிப்பாக இந்த ஃபியூச்சரிஸ்டிக்காக நிறைய நிறைய டோர்னமெண்ட், நிறைய எக்ஸைட்டிங்கான டோர்னமெண்ட் இவங்களுக்கு அவங்களோட ஃபுல்லாக எக்ஸ்பிரஸ் பண்ணணும். அதாவது அவங்க மனசில் நினைக்கிறதும் ஹார்ட்டில் இருக்கிறதையும் வெளியில் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ஒன்றே ஒன்று தான், ஸ்போர்ட் மூலியமாக தான் முடியும். கண்டிப்பாக இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ஆல் ஆஃப் மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து எல்லா காதோ இல்லை கண்ணோ இல்லை வாயோ பேச முடியாத டிசபிலிட்டி கிடையாது. இன்னொருத்தரோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்காம அவங்கள நம்ம துன்படுத்த பார்க்கும்போது அது ஒரு டிசேபிலிட்டி தான் ஒரு மனிதனுக்கு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அன்பு தேவைங்க. வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும்னா நிறைய அன்பு தேவை. நம்ம மக்கள்கிட்டேருந்து அந்த ஒரு அன்பும் ஆதரவும் இருந்தால் கண்டிப்பாக இது வளர்ந்துக்கிட்டே போகும். நிறைய பேர் இதுலேருந்து பெரிய லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக சைன் லாங்குவேஜ் வந்து ஃபார் லைஃப். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் கற்றுக்கணுன்னா நீங்கள் அமைதி அடைஞ்சு ஆகணும். அதுதான் மெடிடேஷன், யோகா சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அது நேச்சுரலாகவே அந்த ஒரு சென்சஸ் ஓப்பன் ஆயிருக்கு. காது கேட்காதவங்களுக்கு, ஒரு கண்ணு தெரியாதவங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே மைண்டு வந்து டியூன் ஆயிருக்கு. ஸோ அதுதான் நம்ம இப்போ நம்மளுக்கு எல்லாமே இருக்கிறதுனால நம்ம நிறைய சைன் லாங்குவேஜ் மூலயமா நீங்கள் பேசாமல் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்க முடியும். நிறைய சயின்ஸ் மூலியமாக கற்றுக்க முடியும். நேச்சர் நிறைய பாடம் கற்றுக் கொடுக்கும். ஸோ டெஃபினட்டாக நான் ஒரு சைன் லாங்குவேஜை பிலீவ் பண்ணுற ஒரு நபராக தான் இருக்கேன். கம்யூனிகேட் அவ்வளோவா பண்ணல பிரதர். பட் ஆனால் இங்கே மெசேஜ் பண்ண அவருக்கு டெஃபினட்டாக அவரோட 500 வந்து ஒரு பெரிய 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 சாதனை. அது தமிழனா வந்து அவ்வளோ நாளை வந்து ஒரு போலராக ஆடிருக்காரு. So fantastic, I feel happy for him. ஒரு தமிழனா வந்து பெருமையாக இருக்குது. இன்னும் நிறைய ஆடணும்னு ஆசைப்பட்றேன். அவருக்கு விஷஸ். சிஎஸ்கே 2 பேர் இன்ஜுரி ஆகலாம், 3 பேர் இன்ஜுரி ஆகலாம். தலை இன்ஜுரி ஆகக்கூடாது. ஸோ அதுதான் மெயின். தலை இருந்தாருன்னா நம்ம சிஎஸ்கே அந்த டோர்னமெண்ட்டில் கிராஃபில் முன்னாடி போக முடியும். பொறுத்த வரைக்கும் எல்லா ரெக்கார்டுமே பிரேக் பண்ண முடியுங்க. அது ஃபியூச்சர் தான், அதுக்கு காலம் தான் பதில் சொல்லும். கண்டிப்பாக இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா முடியும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா 100 டெஸ்ட் மேட்ச்ன்றது நீங்கள் ஒரு 10-15 வருஷம் ஆடினா தான் ஆட முடியும். ஸோ யாருனாலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, யாருனாலும் ஆட முடிய முடியாது. அவர் ஒரு சாதனை பண்ணிருக்காரு, அவர் நிறைய நாள் நிற்கிற மாதிரி. அவர் அப்படி சொல்லலையே நான் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் என்ன எக்ஸாக்டாக சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமான ஃபீட் இது. 100 மேட்ச் ஆடணும்னா அதான் சொன்னேன், 15 வருஷம் ஒரு கிரிக்கெட்டருக்கு ஆகும் அந்த அந்த அது கிட்ட போகிறதுக்கு டெஸ்ட் மேட்ச்சில். ஸோ கண்டிப்பாக அவ்வளோ நாள் நீங்கள் ஃபிட்னஸும் அந்த அந்த மென்டல் டஃப்னஸும் இருக்கிற மாதிரி ஒரு பிளேயர் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை பிரேக் பண்ண முடியும். ஏபிள் ஃபவுண்டேஷனுக்கும் சரி, ஒரு விஷயத்தை நம்ம முன்னேற்றி போகணும் அப்படின்னா உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுங்கள். ரைட்டான விஷயம், ரைட்டான டேலண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹாப்பி அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணலாம் தமிழ்நாடுல. நன்றி, ரொம்ப நன்றி. Thank you.